என் இயேசுவே, நான் உம்மை பற்றி எடுத்துரைக்க எனக்கு ஆற்றல் தார். என் இயேசுவுக்கு மிக பிரியமான அன்பு மக்களே, இன்றைய நம்முடைய புனித சார்லஸ் பொரோமையினுடைய திருவிழா நாட்களில் நமக்கு நவநாள் சிந்தனையாக நம்முடைய பங்கு தந்தை தூய ஆவியினுடைய கனிகளை ஒவ்வொரு நாளும் நாம் தியானிப்பதற்கு நமக்கு கொடுத்திருப்பதை பார்க்கிறோம். அதுவும் சிறப்பாக இன்றைய நாளிலே தூய ஆவியினுடைய மூன்றாவது கனியாகிய இந்த அமைதியை குறித்து சிறப்பாக நாம் சிந்திக்க நாம் அழைக்கப்படுகிறோம். மக்களே, ஒரு ஊரிலே ஒரு மனிதன் ரொம்ப அமைதியாக இருப்பான், ரொம்ப பேச மாட்டான், ரொம்ப அமைதியாக இருப்பான். ஆக அவனை பார்த்தவர்கள், எப்பா எப்படிப்பா உன்னால் இப்படி அமைதியாக இருக்க முடியுது அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்களாம். எப்படி உன்னால் இப்படி அமைதியாக இருக்க முடியுது அப்படின்னு ஒவ்வொருத்தரும் கேள்வி கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஆக கேட்டுட்டு இருக்கிற போது அவன் சொன்னானா, தோ நான் அமைதியாக இருக்கிற நல்லது. ஏன் அப்படி சொல்கிற? ஆமாம், அமைதியாக இருக்கிற நல்லதுப்பா. ஏன்னா என் மனைவி பேசும்போது நான் அமைதியாக இருந்தால் நிறைய பிரச்சனைகள் வந்து நடக்காமல் போகும். ஏன்னா நான் அவள் பேசும்போது நான் குறுக்க பேசிகிட்டு இருந்தால் பிரச்சனை தான் அதிகரிக்கும். அதனால் அதை விட்டுட்டு நான் அமைதியாக இருந்தால் பிரச்சனை நடக்காது. ஆக உண்மையிலே அமைதியாக இருக்கிறது ஆசீர்வாதம்ப்பா அப்படிச்சுனா. ஆக இது உண்மையிலே ஒரு நகைச்சுவையாக இருக்கலாம், ஆனால் இந்த அமைதி உண்மையிலே ஆசீர்வாதமான ஒன்றுதான். அமைதியாக இருப்பது ஆசீர்வாதமான ஒன்றுதான் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். மக்களே, இதோ அமைதி குறித்து நம்ம ஆண்டவர் சொல்லும்போது அவர் சொல்லுவார், நான் தரும் அமைதி இவ்வுலக தரும் அமைதி போன்றது அல்ல என்பதை கிறிஸ்து தெளிவாக நமக்கு கற்றுத்தருகிறார். நான் தரும் அமைதி உலகம் தரும் அமைதி போன்ற என்று கிறிஸ்து சொல்கிறார். மக்களே, ஆக இந்த உலகம் தருகின்ற அமைதி, இந்த உலகத்தை பொறுத்தவரை இந்த அமைதி என்றால் இது இரண்டு அடிப்படையிலே புரிந்து கொள்ளலாம். ஒன்று, இது இந்த உலகத்தில் நாம் நம் விருப்பத்திற்கு ஏற்ப நமக்காகவே நாம் வாழ்கின்ற போது நமக்காகவே பொருள் ஈட்டி செல்வம் சேர்த்து கொண்டிருக்கின்றது மூலமாக நமக்கு கிடைக்கின்ற ஒரு தற்காலிக ஒரு சந்தோஷம், அது தற்காலிக அத்தகைய அமைதி, அது நீடித்திருக்காது. அந்த அமைதி தான் பெரிது என்று இந்த உலகம் எண்ணலாம், அந்த அமைதி. ஆக இன்னொரு அமைதி உண்டு.
இந்த உலகத்தில் என்ன நடந்தாலும் பரவாயில்லை, பக்கத்து வீட்டில் சண்டை நடந்தாலும் பரவாயில்லை, நான் எனக்கு காது கேட்காது, நான் அமைதியாக இருப்பேன் அப்படின்னு அமைதியாக இருக்கிறதும் இன்னொரு உலக அமைதி. ஆக அந்த அமைதியும் அல்ல, மாறாக கிறிஸ்து நினைக்கின்ற அமைதி வேறொரு அமைதி என்பதை நமக்கு சொல்லும் வண்ணம் நாம் சிந்தித்து பார்க்க நாம் அழைக்கப்படுகிறோம். மக்களே, அப்போ என்ன அமைதி என்று சிந்திக்கின்ற போது தூய அவனுடைய கனிகளை குறித்து அதனுடைய விளக்கங்களை இந்த நம்முடைய மறைமாவட்டத்தில் பார்க்கின்ற போது இந்த உறுதி பூசல் தயாரிக்கின்ற இந்த புத்தகத்தில் தெளிவாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நீதியின்படி வாழ்வதால் ஏற்படுகின்ற சமாதானம் அதுதான் அமைதி என்பதை தெளிவாக அந்த புத்தகத்தில் சொல்லப்படுவதை பார்க்கிறோம். ஆக நீதியின்படி வாழ்வதால் ஏற்படுகின்ற சமாதானம்தான் அந்த தூயாவி தருகின்ற அந்த அமைதி என்பதை நமக்கு தெள்ள தெளிவாக நமக்கு கற்றுத்தருகிறது. மக்களே, இந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது இந்த அமைதி விவிலிய மாந்தர்களுக்கு இது பலருக்கும் இருந்ததை நாம் பார்க்க முடியும். உதாரணமாக இரண்டு இடத்தில் நாம் பார்க்கின்றோம். குறிப்பாக தானியேல் மிகுந்த சிறந்த ஒரு அரசருக்கு பணி செய்த ஒரு பணியாளராக இருந்திருக்கிறார். ஆக அரசருக்கு பணிவிடை செய்கின்றவர், குறிப்பாக அரசருக்கு ஆலோசனை தருகிறவராகவும், மேலும் அரசருக்கு சில கனவுகளுக்கு ஒரு விளக்கம் சொல்வதில் சிறந்தவராகவும், மேலும் தனக்கான பணிகளில் மிக நேர்மையாக அவர் இருந்திருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. ஆக அவருடைய நேர்மையை கண்டு இதோ அவரோடு இருக்கின்ற சக பணியாளர்கள் சில நபர்கள் பிடிக்கவில்லை, இவரே நல்லா இருப்பது நல்லதல்ல என்று அவரை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட வேண்டும் என்று எண்ணி பார்க்கிறார்கள். ஆக திட்டமிட்டு கொண்டிருக்கிறார்கள், என்ன செய்யலாம், இவன் நல்லா இருக்கக்கூடாது, நல்லா இருக்கிற நமக்கு சரியில்லை அப்படின்னு திட்டமிடுகிறார்கள். திட்டமிட்டு அங்கே அரசரிடம் அங்கே ஒரு புகாரை வைக்கிறார்கள். இதோ உமது கட்டளையை மீறிவிட்டான். என்ன கட்டளை? இதோ இவர் நீர் நினைத்த அந்த கடவுளை வழிபடாமல் இவர் இருக்கிறார். இவர் மூன்று வேளை இதோ தன்னுடைய கடவுளுக்கு இவர் விண்ணப்பம் வேண்டுதலை வைத்து கொண்டிருக்கிறார். ஆக இவர் உம்முடைய கட்டளையின்படி கீழ்ப்படியவில்லை என்று அங்கே ஒரு புகாரை வைக்கிறார். ஆக அரசருக்கு இந்த தானியேல் மீது ஒரு அளவு கடந்த பிரியம் உண்டு, ஒரு நம்பிக்கை உண்டு, நேசம் உண்டு. ஆனாலும் எப்படியாவது அவர் இந்த சிக்கலிலிருந்து தப்பித்து விட வைக்க வேண்டும் என்று யோசித்து பார்க்கிறார். ஆனால் முடியவில்லை. ஆனாலும் இந்த முடியாத பட்சத்தில் அவர் அங்கே சிங்க குகைகளுக்குள் அவர் தள்ள வேண்டிய அங்கே சாவதற்கு அங்கே சிங்க குகைக்குள் விடுவதற்கு ஒரு சூழல் வருகிறது. என்ன நடக்கிறது? அப்பொழுது அரசரை சொல்லுகிறார், இதோ உம்முடைய வல்லமையான அந்த கடவுளிடம் சிறப்பாக வேண்டிக்கொள், நிச்சயம் நல்லது நடக்கும், அவர் உண்மை விடுவிப்பார் என்று இந்த அரசரை அவருக்கு நம்பிக்கை கொடுத்து அனுப்பி வைத்த தருணத்தை பார்க்கிறோம். ஆக அதே போல அனுப்பி வைத்தார். அரசருக்கு தூக்கமே வரல.
தூங்காமல் அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். அவருக்கு உண்ணவும் முடியவில்லை. அவர் அவ்வாறு சிந்தித்துக் கொண்டிருக்கிறார். இது மறுநாள் பார்க்கிறார். அங்கே இதோ தானியேல், இதோ நீ பிழைத்து விட்டாயா என்று சத்தத்தோடு அங்கே திறந்து பார்க்கின்ற போது அவர் அமைதியாக அங்கே இருந்தார் என்று பார்க்கப்படுகிறது. ஆக அவரிடம் எந்த ஒரு அச்சம் இல்லை. ஆக நான் தவறு ஒன்றும் செய்யவில்லை, இதோ என்னை பொறுத்தவரை இந்த உண்மை தெய்வத்தை நான் வழிபடுகிறேன், இந்த நீதியோடு தான் இருக்கிறேன், நான் எதற்கு பயப்பட வேண்டும் என்று அச்சம் ஓடிக்கொண்டிருக்கின்ற அந்த மனநிலை அவரிடம் இல்லை. அவருடைய மனம் அமைதியாக இருந்தது. அதனால் தான் அவர் தைரியமாக அந்த சவால்களை எதிர்கொள்ள முடிந்தது. அவர் சொன்னார், இதோ கடவுளுடைய வானதூதர் இந்த சிங்கங்களுடைய வாய்களை அவர் மூடினார், இவ்வாறு தான் விடுவிக்கப்பட்டேன் என்ற செய்தியை அவர் சொல்வதை பார்க்கிறோம். ஆக உண்மையிலே யாரெல்லாம் நீதியின்படி வாழ்கிறார்களோ அவர்களுக்கு இந்த அமைதி உண்டு. ஆக நீதியின்படி வாழ்கிறவர்கள், குறிப்பாக ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டு வாழ்கின்றவர்களுக்கு இந்த ஒரு அமைதி உண்டு என்பதை இந்த தானியேல் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இரண்டாவது பார்க்கின்றோம், விவிலியத்தில் பார்க்கின்ற போது யாக்கோபுடைய புதல்வர்களிலே யோசேப்பை பார்க்கிறோம். இந்த யோசேப்பு தன்னுடைய வாழ்விலே தன்னுடைய புதல்வர்களால் பெரும் துன்பங்களை அவர் சந்தித்தார் என்று பார்க்கிறோம். அதிலும் சிறப்பாக எகிப்து நாட்டில் அவர் விற்கப்படுகிறார். குறிப்பாக பார்வோன் மன்னனுக்கு உண்மையிலே ஒரு சிறந்த ஒரு பணியாளராக ஏற்றுக்கொள்ளப்பட்டு அவரால் அவர் தொடுகிற காரியங்களெல்லாம் உண்மையிலே நம்முடைய நாட்டிற்கு ஆசீர்வாதம் என்று உணர்ந்து அவருக்கு ஒரு முக்கியமான பணிகளையும் கொடுக்கிறார்கள். அவர் அவ்வாறு பணி செய்து கொண்டிருக்கின்றார். குறிப்பாக தன்னுடைய அரண்மனையை மேற்பார்வை செய்கின்ற ஒரு பணி இன்று முக்கியமான பணிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவ்வாறு பணி செய்கின்ற போது மீண்டுமாக ஒரு சவால் வருகிறது. இதோ அவருடைய மனைவி போர்த்திப்பார் அவரை தவறாக தன்னுடைய இச்சைக்கு அவரை அழைக்கின்றார். இல்லை இல்லை என்று பல முறை அவர் தள்ளியிருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. ஆக ஒரு நாள் வந்தது, இதோ யாரும் இல்லை, தனியாக அவர் அகப்பட்டு விட்டார். அந்த வேளையிலும் கட்டாயப்படுத்தப்படுகிறார். ஆனாலும் இல்லை, நான் என்னுடைய தலைவருக்கு நான் துரோகம் செய்ய மாட்டேன் என்று என்பதில் அவர் தெள்ள தெளிவாயிருந்து இதுதான் நீதி என்று முடிவெடுத்து அந்த இடத்திலிருந்து அவர் ஓடி போனார் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அந்த நீதியின்படி அவர் இருந்தாலும் அங்கே துன்பப்படக்கூடிய சூழல் வந்தது. சிறையில் அடைக்கப்பட்டார். ஆனாலும் அவர் எதையும் குறித்து அவர் புலம்பவில்லை, அவர் அமைதியாக இருந்தார் என்பதை நாம் இந்த வாழ்க்கையை, அவருடைய வாழ்க்கை சூழலை நாம் பார்க்க முடியும். மக்களே, இதுதான் அமைதி. ஆக நீதியும் பொருட்டு இதுதான் நீதி, இது கடவுளுடைய பார்வையில் இதுதான் உண்மையானது, இதன்படிதான் நான் வாழ்வேன். ஆக யாரை குறித்தும் யாருக்காகவும் என்னுடைய வாழ்க்கையை தடங்களை நான் மாற்ற மாட்டேன், இதுதான் வாழ்க்கை, இப்படிதான் வாழுவேன், பிரச்சனை வந்தாலும் பரவாயில்லை, இப்படிதான் வாழ்வேன் என்று வாழ்கின்ற ஒரு அமைதி தன்மை, அங்கே அமைதி உண்டு என்பதை நமக்கு சொல்லப்படுகிறது. மக்களே, சாதாரணமாக இதோ கடவுள் மீது அவன் நம்பிக்கையோடு இருந்து ஒருவன் நீதியோடு வாழ்கிறான் என்றால் அவர்களுக்கு இந்த அமைதி கூட இல்லாமல் கூட போகலாம். ஆனால் நீதி உண்மையிலே கடவுள் மீது நம்பிக்கை கொண்டு நீதியோடு வாழ்கிறவர்களுக்கு நிச்சயமாக மனம் அமைதியாக இருக்கும் என்பதைத்தான் இவருடைய வாழ்க்கை நமக்கு கற்றுக் கொடுப்பதை போல பார்க்கிறோம். மக்களே, ஆக இந்த அமைதியில் நாம் தொடர்ந்து நாம் இருப்பதற்கு, இந்த அமைதியோடு, மன அமைதியோடு, உண்மையிலே நீதியோடு வாழ்ந்து மன அமைதியோடு இருப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பவுலடிகளார் இது பிலிப்பியர்கள் திருமுகத்திலே தெளிவாக நமக்கு குறிப்பிடுவதை பார்க்கிறோம். இந்த பிலிப்பியர்கள் திருமுகம் 4:6 வசனத்திலே சொல்லப்படுகிறது, எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், ஆனால் நன்றியோடு கூடிய இறைவேண்டல், மன்றாட்டு ஆகிய அனைத்தின் வழியாக கடவுளிடம் உங்கள் விண்ணப்பங்களை தெரிவியுங்கள். அப்பொழுது அறிவெல்லாம் கடந்த இறை அமைதி கிறிஸ்து இயேசுவோடு இணைந்துள்ள உங்கள் உள்ளத்தையும் மனதையும் பாதுகாக்கும் என்று தெளிவாக சொல்லப்படுவதை பார்க்கலாம். நாங்கள் எதை குறித்தும் கவலைப்படாதீங்க, உங்கள் வாழ்க்கையில் எதை குறித்தும் கவலைப்படாதீர்கள், ஆனால் நன்றியோடு கூடிய இறைவேண்டலில் ஈடுபடுங்க. அத்தகைய நன்றியோடு கூடிய இறைவேண்டலில் ஈடுபடுங்கள். இதோ உங்களுடைய உண்மை இறைவனிடம் நீங்கள் இறைவேண்டலில் நிலைத்திருங்கள், குறிப்பாக நன்றியோடு கூடிய இறைவேண்டலில் நிலைத்திருங்கள் என்பதை சொல்லப்படுகிறது. அவ்வாறு நன்றியோடு கூடிய இறைவேண்டலில் நிலைத்திருந்தீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களுடைய துன்ப வேளைகளிலும் உண்மையிலே இது வாழ்வதற்கு எனக்கு போதிய நம்பிக்கை இருக்கிறதா என்று தெரியாத ஒரு சூழலிலும் கூட இதோ நாம் இறைவனுடைய பாதுகாப்பின் மீது அளவு கடந்த ஒரு நம்பிக்கை நாம் கொண்டிருப்போம். அந்த அமைதி நமக்கு உண்டு என்பதை சொல்வது போல பார்க்கிறோம். மக்களே, நாம் நன்றியோடு நாம் நன்றி ஜெபத்தை ஏறெடுக்கின்ற போதெல்லாம் நிச்சயமாக நாம் இறை பாதுகாவல் துன்ப வேளையிலும் இருப்பதை உணர முடியும் மக்களே. ஏனென்றால் நாம் இயல்பாகவே நாம் இறைவனுடைய விண்ணப்பங்களை மட்டும்தான் வைப்போம், நம்முடைய தேவைகளை மட்டும் வைப்போம். ஆனால் நன்றி எடுத்து வைக்க ஆரம்பித்து விட்டோம் என்றால் நிச்சயம் இறைவன் இதோ கடந்த நாளிலே இதோ நன்மைகள் செய்து கொண்டிருந்தவர் நிச்சயமாக இந்த வேளையிலும் எனக்கு நன்மை செய்வார் என்ற நம்பிக்கை நம்மில் பிறக்கும். மக்களை எண்ணி பார்ப்போம். குறிப்பாக இன்றைய நாளே உண்மையிலே நமக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதமான ஒரு நாள். நாம் பார்க்கிறோம், பல ஆண்டுகள் கழித்து நாம் நம்முடைய தாய் பங்கை தேடி வந்திருக்கிறோம். ஆக பார்க்கின்றோம், நம்மை சிறப்பாக நம்மை தேடி வந்து திருயாத்திரை திருப்பலிக்கு நம்மை அழைத்தது அது ஒரு ஆசீர்வாதமான ஒன்று. அதில் மட்டுமல்லாமல் நாம் அங்கே திருயாத்திரை அங்கே பவுனியாக வர நம்மை அவ்வாறு வர வைத்து நம்மை வரவேற்க வேண்டும் என்று திட்டமிட்ட காரியங்கள், இது ஒரு ஆசீர்வாதமான நாட்கள். அன்மக்களே, ஆக மேலும் எந்த ஒரு ஜாதி எதையும் பார்க்காமல் நாங்கள் எல்லாம் கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்ட ஒரு கூட்டம் என்று அந்த ஒரே ஒரு சிந்தனையோடு இங்கே நாம் இணைவதற்கு இந்த சூழல் நமக்கு வந்திருக்கிறது. இது உண்மையிலே ஒரு ஆசீர்வாதமான ஒரு நாள். மக்களை, இந்த ஒரு மனநிலை நாம் தொடர்ந்து வளருவதற்கு நாம் இறைவனுக்கு சிறப்பாக நாம் நன்றி கூறணும். மக்களை, இரண்டாவது நாம் பார்க்க வேண்டிய ஒரு சிந்தனை நாம் பார்க்கின்றோம். இதோ இந்த அமைதியில் நிலைத்திருக்க நாம் இறைவன் மீது நாம் நன்றி கூறுகிற ஒரு பண்பிலே வளர வேண்டும். இரண்டாவது, நீதி என்றால் என்ன? நீதியின்படி வாழ்வதால் ஏற்படுகின்ற சமாதானம் என்று சொல்லிவிட்டோம், சொல்லப்படுகிறது. ஆனால் நீதி என்ன என்று பார்க்கின்ற போது இந்த நீதியை குறித்து இந்த உலகத்தில் தெளிவு இல்லை. எது உண்மையில் நீதி என்பதை இந்த உலகம் நமக்கு தவறாகத்தான் கற்றுக் கொடுக்கிறது. ஆனால் நமக்கு இறைவன் மட்டும்தான் நீதியை கற்றுக் கொடுக்க வல்லவர் என்பதை நாம் எப்பொழுதுமே புரிந்து கொள்ள வேண்டும். மக்களே, நீதியை கடவுள் மட்டும்தான் நமக்கு கற்றுக் கொடுக்க முடியும். எனவே பார்க்கின்றோம். எனவேதான் யோவான் நற்செய்தி இயல் 16ஆம் அதிகாரம் வசனம் 8 நமக்கு சொல்லப்படுகிறது. அவர் வந்து பாவம், நீதி, தீர்ப்பு ஆகியவை பற்றி உலகினர் கொண்டுள்ள கருத்துகள் தவறானவை என எடுத்து காட்டுவார் என்று மிக தெளிவாக நமக்கு குறிப்பிடப்படுகிறது. மக்களே, எண்ணி பார்ப்போம். ஏனென்றால் இந்த உலகத்தில் தவறான நீதியைத்தான் கற்றுக் கொடுக்கிறது. இதுதான் சரி என்று இந்த உலகம் கற்றுக் கொடுக்கிறது. ஆக அது பல விஷயங்களை சொல்லலாம். அதில் ஒரு மூன்றை மட்டும் நான் எண்ணி பார்க்கலாம். அது மூன்றில் ஒன்று, குறிப்பாக தனக்கு போகத்தான் தானமும் தர்மம் என்று இந்த உலகம் சொல்லும். ஆக உனக்கு ஃபஸ்ட்டு வாழுப்பா, உன்னுடைய வீட்டு தேவைகளை நிறைவேற்று, அதுக்கு பிறகு பிறருக்கு உதவி செய்யலாம் என்று இந்த உலகம் சொல்லும். ஆனால் அப்படி வாழ்வதல்ல. ஒரு கிறிஸ்தவன் அப்படி வாழக்கூடாது. தனக்கு இருப்பதிலும் தனக்கு கொஞ்சம் எடுத்தது போக கொஞ்சத்தை பிறருக்கு பகிர்ந்து வாழ்வதுதான் உண்மையான கிறிஸ்தவ வாழ்வு. அவ்வாறு நீ வாழ் என்று நமக்கு கிறிஸ்தவர் வாழ்வு நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. மக்களே, இது உதாரணமாக பார்க்கணுன்னா நம்ம கடந்த சனிக்கிழமை என்ன கொடியேற்றம் எல்லா இடத்துலையும் நடந்திருக்கும். வேளாங்கண்ணி மாதா திருக்கொடியேற்ற நிகழ்வுகள் பல ஆலயங்கள் நடந்திருக்கு. குறிப்பாக நம்முடைய தூத்துக்குடியில் கூட ஸ்டேட் பேங்க் காலனி பங்கிலே கொடியேற்றம் ஏற்றப்பட்டது. கொடியேற்றம் மட்டுமா, வேற என்ன நடந்துச்சு? புதுசாக ஆலயம் கட்டி எழுப்பப்பட்டிருக்கிறது. மக்களே, இந்த ஆலயம் கட்டுவது சாதாரணமான ஒரு விஷயமா? நம்மளும் ஆலயம் கட்ட ஆசைப்படுறோம். அது சாதாரணமான விஷயமா? எவ்வளவு செலவு, எவ்வளவு பொருள் செலவு தேவைப்படும், பண செலவு இருக்கிறது. ஆக இந்த மத்தியிலும் இதோ அவர்கள் செய்த ஒரு காரியம் உண்மையிலே பாராட்டத்தக்க ஒன்று. என்ன என்றால், இதோ பல கோடி செலவுகள் இருந்தாலும் இதோ அவருடைய பங்கில் ஒரு பங்கு மகன் உண்மையிலே வேதனை உறுகிறான் என்று பார்க்கப்படுகிற போது அந்த பங்கு மகனுக்காக அந்த பங்கில் இருக்கின்ற அனைத்து அன்பியங்களும் இணைந்து அவர்கள் தொகையை கொடுத்து உதவி செய்தார்கள். பங்கு நிர்வாகம் சரி, அன்பியங்களும் பணங்களை சேகரித்து கொடுத்தார்கள். இதோ 7 லட்சம் அவர்கள் கொடுத்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆக 7 லட்சத்தை கூட அதிகரித்திருக்கலாம் என்று நம்புகிறேன். ஆக அந்த அளவு தொகை ஒரு பங்கு கொடுக்க முடியுமா? முடியாது. அந்த எண்ணம் அவர்களுக்கு இருந்தது. இது இப்பொழுது இது கொடுக்க வேண்டியது அவசியமான ஒன்று, நாம் தான் நமது பங்கு மகனுக்கு கொடுக்க வேண்டும் என்று எண்ணுகின்ற அந்த எண்ணம் உண்மையிலே பெரிதான ஒன்று. ஆக அந்த ஒரு உணர்வு நம்மிலும் வர வேண்டும் என்பதை எண்ணி பார்க்கணும் அன்மக்களே. எனவே தனக்கு போகத்தான் தானம் தர்மம் என்பதல்ல, தேவையில் இருப்பவர்களுக்கு அவ்வப்போதை உதவி செய்வதுதான் உண்மையான ஒரு வாழ்க்கை, அதுதான் உண்மையான நீதி என்பதை இந்த உலகம் நமக்கு கற்றுத்தராது, நாம் தான் வாழ வேண்டும் என்பதை நாம் கிறிஸ்தவம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இரண்டாவது பார்க்கிறோம் மக்களே, குறிப்பாக இது இயேசுனுடைய இந்த திராட்சை தோட்ட பணியில் உவமையில் பார்க்கிறோம். அந்த உவமையில் பார்க்கிற போது கிறிஸ்து அங்கே அந்த இருக்கின்ற உரிமையாளர் அங்கே இருக்கின்ற எல்லோருக்குமே சரிசமமாக அவர் சம்பளம் கொடுக்கப்பட்டது என்று சொல்லப்படுவதை பார்க்கிறோம். ஆக இறுதியாக 1 மணி நேரம் பணிக்கு அமர்த்தப்பட்டவருக்கும் அதே தொகை கொடுத்து அவருக்கு அனுப்பி வைக்கப்பட்டார் என்று சொல்லப்படுகிறது. அன்புக்களை கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். இங்கேயும் அங்கே அதிகமாக வேலை பார்த்தவர்களுக்கு தான் கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் இறுதியாக ஒரு மணி நேரம் அவர் வேலை பார்த்தாலும் அவருடைய தேவை இதோ மற்றவர்களைப் போல அவருக்கும் அதிகமான தேவை இருக்கிறது. ஆக நிச்சயம் கொடுத்து தான் ஆக வேண்டும் என்பதில் தெள்ள தெளிவாக இருந்தார்கள். அதுதான் உண்மையான ஒரு நீதி. மக்களை, இந்த உணர்வு நமக்கு வேண்டும். எண்ணி பார்க்கிறோம், நிறைய நேரம் என்ன நடக்குது நம்ம வீடுகளில்? நம்ம அப்பா அம்மா எப்போ போகிறாங்களோ, நம்மளை விட்டு பிரிந்து போகிற சூழலில் இது அதுக்கும் பிறகுதான் ஒன்றா உறவுகள்லாம் ஒன்றாக கூடி வரும். அது வர இது உடன்பிறப்புகளெல்லாம் ஒன்றாக கூடி வருவார்களோ, அதெல்லாம் கடினமான ஒன்றாக இருக்கிறது இந்த உலகத்தில். ஆனால் இறக்கின்ற வேளையில் ஒன்றாக கூடி வருவார்கள். அப்பொழுது சொத்து பிரிப்பதற்கு முன் வருவார்கள். மக்களே, அப்போ என்ன சரிசமமாக பிரிக்கணும் என்று, அதுதான் சட்டப்படி நியாயம் என்று அவர்கள் திட்டமிடுவார்கள். ஆனால் அதுதான் நியாதியா? இல்லை. உண்மையிலே எந்த ஒரு உடன்பிறப்பு உண்மையிலே பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கிறானோ அவனுக்கு கொடுப்பதுதான் உண்மையான நியதி என்று உண்மையிலே நாம் வாழ முயற்சி எடுப்பதுதான் அதான் தேவை என்பதை இந்த உவமை வழியாக கடவுள் நமக்கு நீதியை கற்றுக் கொடுக்கிறார். எண்ணி பார்ப்போம், அவ்வாறு வாழுகிறோமா என்பது கடினமான ஒன்றாக இருக்கிறது. மூன்றாவது ஒரு காரியம் என்னவென்றால், இந்த உலகத்தில் இதோ ஒரு ஆட்டு மந்தையை போல நாம் எல்லோரும் வாழுகிறோம். பிறர் வாழுகிறார், அப்போ அது நியதி.
ஆக பிறர் இதை செய்கிறார், அப்போ அது நீதியாக இருக்கும் என்பதை ஒரு எண்ணுகின்ற ஒரு கலாச்சாரம் உலகத்தில் பரவலாக இருக்கிறது. ஆகனால் அப்படி அல்ல, மாறாக நீ சுயமாய் சிந்தி, தூயாவின் துணையோடு நீ சுயமாய் சிந்தி, எது செய்யப்படுகிற ஒவ்வொரு காரியங்களும் பங்கிலும் சரி, என்னுடைய குடும்பத்தில் நடக்கின்ற ஒவ்வொரு காரியங்களும் இது உண்மையிலே தேவைதானா, இது சரிதானா, கடவுளுடைய பார்வையில் இது சரிதானா என்று நாம் கேள்விகள் கேட்டு நாம் தேர்ந்து தெளிந்து நாம் செய்யணும். அதுதான் உண்மையிலே நாம் நீதியின் பார்வை நாம் நடப்பதற்கு சரியான ஒரு படிப்பினை என்பதை நமக்கு கற்றுக் கொடுக்கப்படுகிறது. மக்கள் எண்ணி பார்ப்போம். இது நம்மளுடைய பாதுகாவலர் நமக்கு அதை கற்றுக் கொடுக்கிறார் என்று நம்புகிறேன். ஏனென்றால் நம்முடைய பாதுகாவலர் தான் திருச்சபையில் இதோ ஆலயத்தின் மையத்தில் நற்கருணை வைக்கப்பட வேண்டும் என்பதை அவர்தான் வலியுறுத்தினார் என்று பார்க்கிறோம். ஆக அவருடைய படிப்பினைக்கு பிறகுதான் இதோ திருச்சபையிலே ஆலயத்தின் நடுவே இந்த நற்கருணை பெட்டியானது, ஆக நற்கருணை வைக்கப்படக்கூடிய ஒரு சூழல் உருவானது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆக அவர் எண்ணி பார்த்தார், இதோ உண்மையிலே மெய்யான தேவன் என்று சொல்லப்படுகிறது, உண்மையிலே இயேசுனுடைய பிரசன்னம் நிரம்பி இருக்கிறது, ஆக இதுதான் முதன்மைப்படுத்தப்பட வேண்டும் என்பதை அவரே எண்ணி பார்க்கிறார், அதை நடைமுறைப்படுத்துகிறார். மக்களே, ஆக சுயமாக சிந்திக்கணும். தூயாவின் துணையோடு சுயமாய் நாம் சிந்திக்க வேண்டும். நம்முடைய வாழ்வில், நம்முடைய குடும்ப வாழ்விலும் சரி, சமூக வாழ்விலும் சரி, எந்த ஒரு பங்கு வாழ்விலும் சரி, சுயமாய் உண்மையிலே இது கடவுளுடைய ஆவியோடு, இது உண்மையிலே கடவுளுக்கு பிரியமான ஒன்றுதானா, செய்யப்படுகின்ற ஒவ்வொரு காரியங்களும் இது உண்மையிலே பிரியமான ஒன்றுதானா என்று எண்ணி பார்க்கணும். மக்களே, பார்க்கின்ற இந்த உலகத்தில் பார்க்கிறோம், குறிப்பாக நம்முடைய தூத்துக்குடியில் கூட பார்க்கிறோம். இதோ கேரல்ஸ் என்று பார்க்கின்ற போது இதுதான் உண்மையிலே ஒரு கேரல்ஸ் தானோ, இப்படி தான் இளைஞர்கள் போவது, இதே போன்றுதான் நம்மளும் போகணுமோ என்று ஒரு ஆட்டு மந்தையை போல தவறாக போகிறோம். ஆக உண்மையிலே அதே போல ஒவ்வொரு நிகழ்வுகள், நம்முடைய திருமண நிகழ்வுகளாலும் சரி, ஏன் நம்முடைய ஆலயத்தில் திருமண திருப்பலி முடிந்த பிறகும் கூட சரி, தவறான ஒரு செயல்களை ஆங்காங்கு பரவி கொண்டிருப்பதை பார்க்கிறோம். என்னது? ஏன்னா படம், ஃபோட்டோ, புகைப்படம் எடுப்பாங்க. எடுக்கும்போது கூட புகைப்பட கலைஞர் வந்து இதோ நீங்கள் எல்லாரும் கையை உயர்த்தி ஒரு சின்ன ஒரு கோஷம் விடுங்க அப்படி சொல்லுவாங்க. சொல்கிற கோஷத்தை இவர்களும் அதை உணராமல் உண்மையிலே ஆலய சன்னிதானத்தில் நற்கருணை இந்த பீடத்துக்கு பக்கத்தில் நான் இருக்கிறேன் என்று கூட உணராமல் நாமும் அந்த ஒரு புகைப்பட கலைஞர் சொல்வதற்கு ஏற்ப செயல்படுகிற ஒரு கலாச்சாரத்தில் நாம் சுயமாய் சிந்திக்க நாம் சிறப்பாக அழைக்கப்படுகிறோம். எனவே அத்தகைய வாழ்வு வேண்டி இப்பலியிலே நம்மை ஒப்புக் கொடுப்போம். இறைவன் விரும்புகின்ற வண்ணம் நாம் அமைதியோடு வாழ அருள் வேண்டுவோம். இறைவன் உங்களை நிரம்ப ஆசீர்வதிப்பார். ஆமென்.